மக்களே, இன்னைக்கு சபரிநாதன் அவர்களுக்கும் கனி அவர்களுக்கும் அடி மேலே அடி, இடி மேலே இடி இறக்கி விட்டுருக்காப்புல நம்ம விஜய் சேதுபதி. ஒரு பக்கம் இந்த வாரம் முழுக்கவே நம்ம எக்ஸ்பெக்டேஷனோட வந்து இருந்திருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இந்த கண்டஸ்டன்ட்டுங்கெல்லாம் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, அட்லீஸ்ட் விஜய் சேதுபதியாவது கேட்பாரா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் நமக்குள்ளே வந்து இருந்துட்டு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ப்ரோமோ டூ வந்து வந்திருக்கு. ஒரு பக்கம் கமருதீனை போட்டு பொழந்து எடுத்திருக்காப்புல, உனக்கெல்லாம் டாஸ்க் விளையாட தெரியுமா, இல்லை டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டியா, இல்லை புரிஞ்சுக்கிறது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பாக விளையாடிட்டியா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டது மட்டும் இல்லாமல், சரி ஓகே நீ தப்பாக தான் புரிஞ்சு வச்சிருக்க, சரி வா டாஸ்க் புக் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி டாஸ்க் புக்கெல்லாம் வேற எடுத்து வச்சு படிக்க வச்சு அதை புரிய வச்சு கமருதீனை போட்டு பொல பொலன்னு பொழந்து கமருதீனை கமரக்கட்டாக்கி வச்சிருக்காப்புல. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும் அப்படின்னு பார்த்தா, இந்த பக்கம் உத்தம வில்லன் நம்மளுடைய சபரிநாதன் அவர்கள், இன்னொரு பக்கம் சனி என்கிற கனி அக்கா, ஸோ இவங்களையும் போட்டு பொழந்து விட்டுருக்காப்புல. என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, இந்த வாரத்தோட வீக்லி டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த டாஸ்கில் ஏகப்பட்ட பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகியிருக்காங்க, ஒன் ஆர் டூ மெம்பர்ஸை வச்சு. ஸோ அவங்க சொன்னதை மட்டும்தான் இவங்க கேட்டு விளையாடி இருக்காங்க. ஸோ அப்படி ஏன் விளையாடினீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாப்புல. ஸோ அதுக்கு நம்ம கண்டஸ்டண்ட்டுக்கு என்ன சொன்னாங்க, அதே போல் சபரிநாதன் அவர்களுக்கும் கனி அவர்களுக்கும் எப்படியெல்லாம் ரோஸ்ட் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. இந்த டாஸ்க் வந்து பிக் பாஸ் ஹவுஸாக இருக்கும், சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பிக் பாஸ் அவர்கள் ஆரம்பத்திலே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாப்புல. இப்போ அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பிளான் பண்ணாங்க? சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க, பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கவங்கெல்லாம் ஒன்றா இருந்து எப்படியாச்சும் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களை என்ன வேணால் பண்ணணும், சபரிநாதனை தூக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் பார்வதி இருந்தாங்க. அண்ட் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆனாலும் சரி பிக் பாஸ் வீட்டில் எவனாவது ஒருத்தனுக்காவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடைக்கணும், கண்டிப்பாக சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு போகவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. இது யார் சொன்னாங்க அப்படின்னா கனி அக்கா தான் சொன்னாங்க. அதே போல் சபரிநாதன் அவர்கள் தான் அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் மண்டையில் என்ன இருக்குது, அவங்களுக்கான திறமை என்ன இருக்குது, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறைச்சி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த ஆட்டத்தை நிர்ணயிக்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன், இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் படுத்தக்கூடாது, அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க விளையாடணும், அதுதான் விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவங்க அப்படி பண்ணல. ஆக்சுவலாக கெமி அப்படிங்கிற ஒரு பொண்ணு உள்ள வேறு இருக்குல்ல, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்கெட் பால் பிளேயராக. அந்த பொண்ணே ஏதோ கனியக்கா தான் கேப்டன் மாதிரியும் சபரிநாதன் தான் வைஸ் கேப்டன் மாதிரியும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கெமி விளையாடிட்டு இருந்தது. அது ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டில் எவிக்டாக வெளியே போகிறதுக்கு காரணமே இவங்க தான். ஒழுங்காக பிளான் பண்ணல, ஒழுங்காக பிளான் பண்ணி இவங்க விளையாடல. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஏன்னா அந்த விளையாட்டை அப்படி விளையாடக்கூடாது. பிக் பாஸ் வரலாற்றிலே ரொம்ப ஐகானிக் கேம் அப்படின்னா அந்த பொம்மை டாஸ்க் தான். பொம்மை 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 டாஸ்க் அப்படின்னு வந்தாவே அது பயங்கரமாக அந்த வாரம் முழுக்க பிச்சுக்கிட்டு போகும், டிஆர்பியெல்லாம் அள்ளிக்கிட்டு போகும். ஆனால் இந்த சீசனில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ரவுண்டு மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ மும்பரமாக விளையாடினாங்களே தவிர மற்றபடிக்கு வந்து எல்லாரும் ரொம்ப கேவலமாக ஒஸ்ட்டாக எப்படி விளையாட முடியுமோ அவ்வளோ மோசமாக வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நான் தான் சொன்னனே, ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், அவங்க விளையாடினதில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது அப்படின்னா அவங்க விழுந்தது மட்டும்தான். ஒரு பக்கம் துஷாருக்கு அந்த இடத்துல அடிபட்டது, கீழே விழுந்து அடியில் தலையில் அடிபட்டது, ரம்யா விழுந்து காலில் அடிபட்டது, சுபிக்ஷாவுக்கு விரலில் அடிபட்டது, வினோத்துக்கு காலில் அடிபட்டது. இது வேணால் சுவாரஸ்யமாக நீங்கள் பார்க்கலாமே தவிர மற்றபடிக்கு இவங்க ஆடின ஆட்டத்தெல்லாம் நீங்கள் சுவாரஸ்யமாக பார்க்கவே முடியாது. ஏன்னா அது அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி ஏன் அப்படி என்னதான் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். என்ன சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்க, என்ன தப்பு பண்ணிட்டாங்க சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கை எப்படி விளையாடணும் அப்படின்னா, என்னதான் ரெண்டு அணிகளாக இருந்தாலும் கூட உங்களுக்கு ஃபேவரான பர்சன் யார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். யார் வேணாலையும் யாருடைய ஃபோட்டோ வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் பதினோரு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதினோரு பேரில் யாராவது ஒரு ஆள் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் உள்ளே சேர்த்துடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு வந்து டஃப் கொடுக்கணும். ஓகேங்களா? டஃப் கொடுக்கணும். என்ன நீங்கள் வந்து குரூப்பாக இருந்தாலையும் உங்களுக்கு ஃபேவராக விளையாடுறதுக்கு ஆள் இருக்கணும். பத்து ரவுண்டு போகுது, பதினஞ்சு ரவுண்டு போகுது அப்படின்னா ஒவ்வொரு ரவுண்டுக்கும் உங்களுக்கு ஆள் இருக்கணும். இந்த ரவுண்டில் உன்னோட இதை எடுக்கிறேன், அடுத்த ரவுண்டில் நீ என்னோட இதை எடு, ஸோ நாம் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீல் இருக்கணும். ஒருத்தர் இன்னொருத்தர் கூட டீல் பேசலாம், இல்லை ஒருத்தர் ரெண்டு பேர் கூட டீல் பேசலாம், அந்த ரெண்டு பேர் நாலு பேர் கூட கூட வந்து டீ டீல் பேசலாம். ஆனால் இங்கே ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பக்கம் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்குள்ள அவங்களே வந்து டீல் பேசிக்கிறாங்க. அது கூட ஒத்துக்கலாம்பா. ஆனால் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் யார்? அவங்களுடைய எதிரிகள். அவங்க கூட டீல் பேசி, இல்லை இல்லை நீங்கள் உங்களுது இந்த இந்த ரவுண்டில் உங்களுது வைங்க, அடுத்த ரவுண்டில் எங்களுது வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டீல் பேசுகிறாங்க. அது வந்து ஆக்சுவலாக வந்து தப்பான விஷயம். ஓகேங்களா? அந்த டீலுக்கே வரக்கூடாது. நீங்கள் எதிரியா, ஓகே, அப்போது அதுக்கு ஒரு நீங்கள் டாஸ்க் வந்து அவங்களே க்ரியேட் பண்ணியிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து நான் வந்து இந்தந்த விஷயங்களில் நான் பெஸ்ட்டுப்பா, நீ என்ன பண்ணிட்டு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து என்ன பெஸ்ட்டாக இருந்துட்ட அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்ல வச்சுருக்கணும். இந்த மாதிரிலாம் இந்த டாஸ்க்கை சுவாரஸ்யப்படுத்திருக்கலாமே தவிர இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சட்டுன்னு ஒரு ஒரு ஒவ்வொரே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு ஒரு ரவுண்டு முடிச்சிட்டாங்க. இது வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போயிடுச்சு. பிக் பாஸால் அதை ஏற்றுக்கவே முடியல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட் சீசனில் சரியான போட்டி, இதே மாதிரி பொம்மை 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 டாஸ்கில் மஞ்சரிக்கும் அதுக்கப்புறம் ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரும் கடைசியாக ரெண்டே பேர் நின்றாங்க. மஞ்சரியோடைய பொம்மையை வந்து ஜாக்லின் வச்சுருந்தாங்க, ஜாக்லினுடைய பொம்மையை வந்து மஞ்சரி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நீ வைக்கிறியா நான் வைக்கிறியா, நீ வைக்கிறியா நீ வை, நான் வந்து வெளியே போகிறேன் இப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்மையாக இருந்துச்சு. எப்படின்னா மூணு மணி வரைக்கும் அந்த ரவுண்டு போயிட்டு இருந்தது. ஒரு ரவுண்டு மூணு மணி வரைக்கும் போயிருந்தது. சாப்பிடல, தூங்கலை, யூரின் போகல, ரெஸ்ட் ரூம் போகல, டூ டூ பாத்ரூம் போகல, எதுக்குமே போகல. அவ்வளோ டஃப்பாக வந்து போயிட்டு இருந்தது. அதை சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கண்டென்ட் வந்துச்சு, சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதுக்கு பேர் தான் விளையாட்டு. இவனுங்க பஸ்ஸர் அடித்த உடனே ஒரு செகண்ட், ஒரு முப்பது செகண்டுக்குள்ளே அந்த ரவுண்டையும் முடிச்சிடறாங்க. இந்த தடவை நீங்கள் வச்சுருங்க, அடுத்த தடவை நாங்கள் வச்சிடுறோம்.
இந்த தடவை நீங்கள் அவங்களத வச்சிங்க அப்படின்னா அடுத்த தடவை நாங்கள் ரெண்டு பேர் வந்து எவிக்ட் பண்ணி வெளியே வந்துடுறோம். இந்த தடவை நீங்கள் அவங்களத வந்து வைக்காமல் விட்டீங்க அப்படின்னா அடுத்த ரவுண்ட் நாங்கள் எத்தனை பேரை வந்து வெளியே வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களே டீல் பேசிக்கிறாங்க, அதுவும் எதிர் டீம் கிட்ட. அப்புறம் எப்படி அது சுவாரஸ்யமாக இருக்கும், சுவாரஸ்யமாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வி. ஸோ இதுக்கு மாஸ்டர் மைண்டாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரி அண்ட் கனி. அதில் கன்ஃபார்ம், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அந்த ஆட்டத்தை அப்படி விளையாடி இருக்கக்கூடாது. ஆனால் அவங்க நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சூப்பராக விளையாடி வச்சாங்க. மெயினாக இப்போ சபரிநாதன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் பார்வதியை தூக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருந்தார். ஆனால் அந்த ஆளுக்கு பயங்கரமாக ஃபயர் விடுறவங்களாம் இருக்காங்க. ஐயோ சூப்பர், வேற லெவல், செம்மையாக பண்ணுறாப்புல அப்படின்ற மாதிரிலாம். ஆக்சுவலாக அவர் பண்ணது எல்லாமே தவறு தான். இப்போது அவர் வந்து பார்வதியோட ஃபோட்டோ எடுக்கிறார், ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பார்வதியோட ஃபோட்டோ வந்து எடுக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் வந்து இருந்தாங்க. ஸோ அதனால் அவர் எடுக்கிறார், பிக் பண்ணுறாருன்னு வச்சுப்போமே. இப்போ மூணு ரவுண்டுக்கும் பார்வதியோட ஃபோட்டோவே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அந்த போட்டியில் கான்சியஸ் இருக்குது, நீங்கள் வந்து இந்த போட்டியில் வெற்றி பெறணும், என்பி என்எஃப்பி என்எஃப்பியா ஆமாம், நாமினேஷன் ப்ரீ பாஸ், இதை நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அடுத்த வாரத்தில் கேப்டன்சி போட்டியில் நான் பங்கேற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யார் டஃப் பிளேயர்னு பார்த்துருக்கணும். அது விஜே பார்வதியாக இருந்தால் விஜே பார்வதியை எடுங்க. அதே போல் கமருதீன் டஃப் பிளேயர் அப்படின்னா கமருதீனுடைய ஃபோட்டோவை எடுங்க, டஃப் பண்ணுங்க, அவங்கள வந்து எவிக்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுங்க. அதை விட்டுட்டு இப்போ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை முதல்ல நம்ம வந்து ஒழிச்சு கட்டிடணும், அவங்க வந்து உள்ளேயே போகக்கூடாது, எல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே நீங்கள் விளையாடுனீங்களே, அப்பயாச்சும் நீங்கள் வந்து டாமினேட் வந்து பண்ணியிருக்கலாம். டாமினேட் பண்ணி ஏன்பா என்னோட இதை வந்து நீங்கள் வைக்க மாட்டேங்கிற, நீ வந்து வெளியே போ, நான் தான் உன்னை விட டிசர்வ்டு, நான் இந்த வீட்டுக்கு நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் வந்து பேசியிருக்கலாம். இப்போ கமருதீன்லாம் வந்து அரோரா பின்னாடி தான் வந்து சுற்றிட்டு இருக்காப்புல. இப்போ அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்கில் வின் பண்ணார். ஏன் வின் பண்ணார்? சபரிநாதன் போயிட்டு கமருதீனுடைய ஃபோட்டோ வந்து வச்சுட்டாப்புல. அதை வந்து அவர் சொல்லி காமிச்சிட்டாரு. அந்த அவர் ஒரு கிரெடிட் கேம் விளையாடுறாரு கேவலமாக சபரிநாதன், அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஸோ அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வீட்டுக்குள்ளே எதுவுமே கான்ட்ரிபியூஷனே பண்ணல. ஆனால் அவர் வந்து கேப்டன்சி ப பதவிக்கான போட்டியில் வந்து பங்கு கொள்கிறாரு. சபரிநாதன் பங்கு கொள்ள, அது வேறு, நான் வந்து அதுக்காக சொல்லலை. பட் இவ்வளோ எஃபர்ட் போட்டு விளையாடுற நீங்கள் சூப்பர் டிலக்ஸ் எல்லாம் அவுட் ஆகி வெளியே போனதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே நீங்கள் போ போராடி விளையாடிட்டு இருக்கும்போது அட்லீஸ்ட் அப்பயாச்சும் வந்து நீங்கள் கான்சியஸாக இருந்து கரெக்டாக கேம் ப்ளே பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் என்னோட இது. நீங்கள் சும்மாவே எல்லாத்தையும் விட்டுட்டு ஓகே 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 ஓகேன்னு வந்துட்டாங்க. இன்றைக்கி வச்சு செஞ்சிட்ருக்காப்புல விஜய் சேதுபதி. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜய் சேதுபதி கேட்குறாரு எல்லாருக்கிட்டையும், யார் உங்களை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துது படுத்துனது, யாரெல்லாம் வந்து உங்களை வந்து இப்படி விளையாடணும் இப்படி பண்ணணும், யார் அடுத்த ரவுண்டில் எவிக்டாக வெளியே போகணும் அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ணது யார் அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேர் வந்து சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கனியக்காவும் சபரிநாதன் அவர்கள் தான். நிறைய பேர் இல்லை, மொத்த பேரும் அவங்களுடைய பேர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதிக்கு பயங்கர ஷாக்கு. நீங்கள் ஏன் வந்து ஒரு ஆட்டத்தை இப்படி வந்து விளையாடுறீங்க, அவங்க எப்படி விளையாடணும் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி நிர்ணயிக்க முடியும்? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் தானே முடிவு பண்ணணும், நீங்கள் தானே அப்படி விளையாடணும். அதை விட்டு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் படுத்திட்டாங்க, அவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக இப்படி விளையாடினா அது நியாயமா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி ஒரு சரியான செருப்படி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் இந்த சபரிநாதன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேவலமாக இந்த கிரெடிட் கேம் விளையாட மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் கனியக்கா இருக்கிறதுலே மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பர்சன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது கனியக்கா தான். ஸோ அவங்கள வச்சு இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.